இறையேசுவில் அன்பானவர்களே, மங்கள வார்த்தை காலம் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இன்று திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பை நாம் வாசிக்கின்றோம், தியானிக்கின்றோம். இந்த திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு என்பது மங்கள வார்த்தை காலம் முதல் ஞாயிற்றுக்கிழமையில் முன்னறிவிக்கப்பட்ட அந்த வாக்குறுதி, அதனுடைய நிறைவேறுதலை நாம் இங்கே காண்கின்றோம். லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழு முதல் அறுபத்தி ஆறு வரை உள்ள இறை வார்த்தை பகுதிகளை இன்று வாசிக்கிற போது ஒவ்வொரு இறை வார்த்தையிலும் ஒவ்வொரு வசனத்திலுமே மிக அதிகமான அர்த்தங்களும் ஆழங்களும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக இன்றைய நாளில் நமது மைய சிந்தனையாக நாம் எடுப்பது ஐம்பத்தி ஒன்பதாவது இறை வார்த்தை. எட்டாவது நாளான போது, அல்லது குழந்தைக்கு பரிச்சேதனத்துடைய நாள் வந்தபோது, அவர்கள் அனைவரும் குழந்தையுடைய பரிச்சேதனத்திற்காக வந்தார்கள், குழந்தைக்கு பெயரிட்டார்கள். இதுதான் நாம் இன்று சிந்திக்கின்ற மைய சிந்தனை. எட்டாவது நாள் பரிச்சேதனம், குழந்தைக்கு பெயரிடுதல். இப்போது பரிச்சேதனத்துடையும் பெயரிடுதலுடைய தேவையும் முக்கியத்துவத்தை பற்றி நாம் இங்கு சிந்திக்கின்றோம். பரிச்சேதனத்தை யார் அறிவித்தது என்று கேட்டால், நாம் தொடக்க நூல் பதினேழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் இறை வார்த்தையில் வாசிக்கிறோம். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுக்கிற கட்டளை அது. பதினேழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் இறை வார்த்தையில் நாம் வாறாக வாசிக்கிறோம். தலைமுறை தலைமுறையாக எட்டு நாளான ஆண் குழந்தை அனைத்தும் பரிச்சேதனம் செய்யப்பட வேண்டும். இது ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த கட்டளை. அது உன் தலைமுறையில் பிறந்ததாக இருக்கலாம், அல்லது பிற இனத்தாரிடமிருந்து விலைக்கு வாங்கப்பட்ட குழந்தையாக கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் உனது வம்சத்தில் வரப்போகிறது என்றால், இந்த எனது தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் கணத்தில் சேர வேண்டுமானால் அவர்கள் பரிச்சேதனம் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த கட்டளை. அந்த கட்டளையின்படிதான் நாம் காண்கின்றோம் என்று லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பதாம் இறை வார்த்தையில் திருமுழுக்கு யோவான் பரிச்சேதனம் செய்யப்பட போகிறார். அதுபோல லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் இறை வசனத்திலும் இயேசுவும் பரிச்சேதனம் செய்யப்படுவதை நாம் காண்கிறோம். இப்போது அன்பானவர்களே, இந்த பரிச்சேதனம் என்பது கடவுளுக்கு சொந்தமாகுதல். இப்போது கடவுளுக்கு சொந்தமாக நமது பிள்ளையை எப்போது கொடுக்க வேண்டும்? கடவுளுக்கு சொந்தமாக மாறுவதற்கு என்ன வழி? இதை இந்த நேரத்தில் நாம் சிந்திக்கிறோம். கடவுளுக்கு பிள்ளையை எப்போது நாம் சொந்தமாக கொடுக்க வேண்டும்? பிறந்த அடுத்த நிமிஷமே, அல்லது பிறக்கின்ற நொடி பொழுதிலே, அல்லது தாயின் கருவறை இருக்கும் போதே நாம் பிள்ளையை கடவுளுக்காக கொடுக்க வேண்டும். நிச்சயமாக இந்த பிள்ளை கடவுளுடைய பிள்ளையாக வளர வேண்டும். நாம் அதை தெளிவாக நடைமுறைப்படுத்துவது பழைய ஏற்பாடில் அல்லது யூதர்களுடைய மரபுப்படியாக எட்டாம் நாளில் பரிச்சேதனத்தின் வாயிலாக கடவுளுக்கு சொந்தமாக பிள்ளை ஒப்புக் கொடுக்கிறார்கள் என்றால், கிறிஸ்தவர்களாகின்ற நாம் ஒவ்வொருவருடைய கடமை என்பது குழந்தை பிறந்து மிக விரைவிலேயே திருமுழுக்கு கொடுத்து கொண்டு பிள்ளையை கடவுளுக்கு சொந்தமானவர்களாக மாற்ற வேண்டும். இங்கு எட்டாவது நாள் என்று கூறுகின்ற போது மிக விரைவில் ஒரு வார காலத்தில் குழந்தைக்கு ஓரளவுக்குள்ள வலிமை, அல்லது இந்த சமூகத்தோடு இந்த சூழ்நிலைகளோடு ஒத்து சேர்வதற்கான ஒரு உடல் கூறு அந்த குழந்தைக்கு அமைகிறது. உடனடியாக குழந்தைக்கு பரிச்சேதனம் செய்ய வேண்டும். அதுபோல இந்த உலகத்தில் வந்து பிறந்த குழந்தை இந்த உலகத்தினுடைய கால சூழல்களுக்கு அந்த கிளைமேட்டுக்கெல்லாம் சேர்ந்தபடியாக தன்னை வலுப்படுத்துகின்ற ஒரு வாரத்திலோ ரெண்டு வாரத்திலோ நாம் பிள்ளைக்கு திருமுழுக்கு கொடுக்க வேண்டும். திருமுழுக்கு கொடுப்பதில் காலம் தாழ்த்துகின்ற ஒரு தலைமுறை இப்போது உருவாகி கொண்டிருக்கிறது. அதற்கு மேலாக பல பிற சபைகளும் அல்லது பிரிவினை சபைகளும் முப்பது வயதானால் போதும், இயேசு கிறிஸ்து முப்பது வயதில் தானே திருமுழுக்கு பெற்றார், ஆகையால் முப்பது வயதில் திருமுழுக்கு கொடுத்தால் போதும், வயது தெளிந்த பிறகு அறிவு தெளிந்த பிறகு நாம் திருமுழுக்கு கொடுத்தால் போதும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு முன்னால் ஆண்டவரே கூறுகிறார், நீ உனது குழந்தையை எப்போது எனக்கு தர வேண்டுமானால் குழந்தை பிறந்த அடுத்த நிமிஷமே நீ எனக்கு சொந்தமாக தர வேண்டும். எவ்வளவு சீக்கிரம் குழந்தையை கடவுளுக்கு அர்ப்பணம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமது வாழ்க்கை ஆசி பெற்றதாக அமையும் அன்பானவர்களே. அதனால் தான் எட்டு நாளுக்கு மேலாக போகக்கூடாது என்று ஆண்டவர் விரும்புகிறார். எட்டு நாளிலே பரிச்சோதனை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் கட்டளையிட்டார். அதை இஸ்ரேல் மக்கள் முழுவதும் கடைபிடித்தார்கள். திருச்சபையும் அதையேத்தான் வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. தொடக்க காலம் முதலே திருச்சபை குழந்தை பிறந்த உடனேயே திருமுழுக்கு கொடுப்பதனுடைய தேவையை வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. ஆகையால் தான் திருச்சபை தாய் இவ்வாறாக கூறுவாள், குழந்தை பிறந்த உடனேயே எவ்வளவுக்கு நேரமே முடியுமோ அவ்வளவுக்கு நேரமே ஆலயத்திற்கு கொண்டு வந்து குழந்தைக்கு திருமுழுக்கு கொடுக்க வேண்டும். இனி அதற்கு முன்னதாகவே குழந்தை பிறந்த உடனேயே பெற்றோரோ அல்லது அந்த குடும்பத்தில் வயது முதிர்ந்தவரோ தண்ணீரை எடுத்து குழந்தைக்கு சிலுவை அடையாளம் வரைந்து கொண்டு தந்தை மகன் தூயாவியின் பெயரால் நான் உனக்கு திருமுழுக்கு கொடுக்கிறேன் என்று அந்த குழந்தையை கடவுளுக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும். அது நமது அது நமது வாழ்க்கை முறையில் நாம் கொண்டு வர வேண்டும். அது ஒபிஷியலி திருமுழுக்கு இல்லை என்றால் கூட நாம் அந்த குழந்தையை பிறந்த உடனேயே கடவுளுக்கு அர்ப்பணம் செய்கிறோம். குடும்பத்தார் என்ற நிலையில், இந்த குழந்தையினுடைய நல்வாழ்வை எதிர்பார்க்கிறவர்கள் என்ற நிலையில், தந்தை மகன் தூய ஆவி என்ற மூவர் இறைவனுடைய அந்த பெயரை உச்சரித்துக் கொண்டு நாம் குழந்தையை நாம் கடவுளுக்கு அர்ப்பணம் செய்கின்றோம். அது என்னுடைய வெளியடையாளமாக மிக விரைவிலேயே ஆலயத்திற்கு கொண்டு வந்து குழந்தைக்கு திருமுழுக்கும் கொடுக்கிறோம். ஆகையால் அன்பானவர்களே, திருமுழுக்கு கொடுப்பது என்பது வயது கடந்த பின்னர் அல்ல, குழந்தை பிறந்த உடனேயே கடவுளுக்கு சொந்தமானவனாக, கடவுளுக்கு ஏற்புடையவனாக வாழ்வதற்கு, கடவுளுடைய ஆவியானவராக நிரம்பப்படுவதற்கு கடவுளுக்கு பிள்ளையை ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் பிலிப்பியர்கள் எழுதிய திருமுகம் மூன்றாம் அதிகாரம் பவுலடியார் சொல்வார் ஐந்தாம் வசனத்திலே, நான் பரிச்சேதனம் பெற்றவன், எட்டாம் நாள் பரிச்சேதனம் பெற்றவன் என்று அபிமானத்தோடு கூறுவார். நான் எட்டாம் நாள் பரிச்சேதனம் செய்யப்பெற்றவன் என்று அபிமானத்தோடு கூறுகின்ற பவுலடியாருக்கு அந்த அபிமானம் எதனால் வந்தது என்றால், நான் எட்டாம் நாள் முதலே கடவுளுக்கு சொந்தமானவன். நமது ஒவ்வொரு குழந்தைகளும் அல்லது நாம் ஒவ்வொருவரும் மிக சிறு வயதிலேயே கடவுளுக்கு அர்ப்பணம் செய்யப்பட்டவர்கள், கடவுளுக்கு சொந்தமானவர்கள் என்ற உறுதிமொழியும் அந்த அபிமானமும் நமக்கு கிடைக்கிற போது இருக்கின்ற ஆனந்தம் என்பது வேறு அன்பானவர்களே. அதை நாம் பிள்ளைகளுக்கு, நமது பிள்ளைகளுக்கு மறக்கக்கூடாது. என்று பலரும் காலம் தாழ்த்தி கொண்டே செல்கிற போது கடவுள் நமக்கு நினைவுபடுத்தி தருவது, நீ கடவுளுடைய கோபத்தை பெறப்போகிறாய்.
நீ பல காரியங்கள் செய்ய முற்படுகிற போது பலதும் தடையாக மாறும். ஏனெனில் உனது வீட்டில், உனது குடும்பத்தில் இருக்கிற உனது பிள்ளைக்கு திருமுழுக்கு கொடுக்காமல் நீ அந்த பிள்ளையினுடைய ஆசீர்வாதத்தை தடை செய்து கொண்டிருப்பதால் நீ தவறு செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை ஆண்டவர் நினைவூட்டுகின்றார். அதற்கு உதாரணமாக நமக்கு விடுதலை பயணத்தில் வாசிக்க முடியும். அன்பானவர்களே, விடுதலை பயணம் நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு வரை உள்ள வசனங்களில் நாம் காண்கிறோம். மோசே கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். கடவுளுடைய மக்கள், கடவுளுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட இஸ்ரேல் மக்களுக்கு விடுதலை கொடுப்பதற்காக கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அழைக்கப்படுகின்றவன். அவன் தனது பணியை செய்வதற்காக புறப்படுகிற போது ஆண்டவர் ஒரு சத்திரத்தில் வைத்து அவரை கொல்வதற்காக நிற்பதை நாம் காண்கிறோம். இருபத்தி நான்காம் வசனம், விடுதலை பயணம் நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில் வாசிக்கிறோம். சத்திரத்தில் வைத்து ஆண்டவர் மோசேயை கொல்வதற்காக முற்பட்டார். அப்போது இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், சிப்போரா மோசேயினுடைய மனைவி ஒரு கூரான கல்லை எடுத்து தனது குழந்தைக்கு விருத்தச்சேதனம் செய்துவிட்டு அந்த இரத்தத்தை கொண்டு அவனுடைய கால் பாதத்தை தொட்டு நீ எனது இரத்த மணமகன் என்று சொல்வதை நாம் காண்கிறோம். அதற்கு பின்னர் ஆண்டவர் அவனை விட்டு போனார் என்று சொல்லப்படுகிறது. காரணம் என்ன என்று கேட்டால், நீர் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், உனது கடமையாற்றுவதற்கு, நீ உனது குடும்பத்திற்காக உழைப்பதற்காக இருக்கலாம், உனது வாழ்க்கையினுடைய வாழ்க்கையினுடைய பொருளாதார சூழல் வலுப்படுவதற்காக இருக்கலாம், நீ பல காரியங்கள் செய்வதற்காக முற்படும் போது நீ உனது வீட்டில் உனது பிள்ளையை கடவுளுக்கு அர்ப்பணம் செய்தாயா? இங்கே மோசே தனது பிள்ளையை கடவுளுக்கு அர்ப்பணம் செய்யவில்லை, அந்த குழந்தைக்கு விருத்தச்சேதனம் செய்யவில்லை, கடவுளுடைய மகனாக அந்த மகனை மாற்றவில்லை. ஆகையால் அவன் தவறு செய்துவிட்டு அவனது கடமையாற்ற புறப்படுகிற போது அவன் ஆசி பெறவில்லை. அவன் தண்டனை தீர்ப்புக்காக அல்லது கொல்லப்படுவதற்காக வைக்கப்பட்ட ஒரு ஆடினை போல மாறுகின்றான். ஆனால் எப்போது அவன் விருத்த சேதனம் செய்யப்பட்டானோ ஆண்டவருடைய கோபம் அவனை விட்டு அகல்வதை நாம் காண்கிறோம். அன்பானவர்களே, நமது குடும்பங்களில் நாம் பல காரியங்கள் செய்வதற்காக முற்படுகிற போது பல காரியங்கள் தடையாக மாறுவதற்கு பின்னால் ஒருவேளை காரணம் உனது குடும்பத்தில் இருக்கிற உனது பிள்ளைக்கு நீ திருமுழுக்கு கொடுக்காததாக இருக்கும். உனது குடும்பத்தில் இருக்கிற உனது பிள்ளையை கடவுளுக்கு அர்ப்பணம் செய்யாததனாலாக இருக்கும். ஆகையால் இந்த சிந்தனையை நாம் இந்த இடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் மிக விரைவிலேயே குழந்தையை கடவுளுக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும். குழந்தைக்கு திருமுழுக்கு கொடுக்க வேண்டும். குழந்தையினுடைய ஆசீர்வாதத்தை, குழந்தைக்கு கிடைக்க வேண்டிய நற்பெயரை, குழந்தை கடவுளுடைய மகன் என்று வளர்வதை நாம் தடுக்க கூடாது என்பதை இந்த நேரத்திலே இந்த இறைவார்த்தை பகுதி வழியாக திருச்சபை நமக்கு நினைவூட்டி தருகின்றாள். அடுத்தபடியாக பெயர் சூட்டுதல் நாம் காண்கின்றோம். அவர்களே, குழந்தைக்கு சக்கரியா என்ற அந்த தந்தையினுடைய பெயரை சூட்டுவதற்காக இருக்கிற போது நாம் காண்கிறோம், எலிசபெத் சொல்கிறாள், அந்த குழந்தைக்கு யோவான் என்று பெயரிட வேண்டும். அப்போது அங்க இருக்கிறவர்கள் கேட்கின்ற ஒரு கேள்வி உண்டு, இந்த பெயர் உனது தலைமுறையில் யாருக்குமே இல்லையே. அதாவது குழந்தைக்கு பெயர் சூட்டுகிற போது முன் தலைமுறையில் உள்ள நமது தலைமுறையில் பட்ட பாரம்பரியத்தில் உள்ளவர்களுடைய பெயர்களை சூட்டுகின்ற வழக்கம் அன்று யூதர்கள் மத்தியிலே நிலவி கொண்டிருந்தது. இன்று நமது மத்தியில் நிலவ வேண்டிய அதே தொடக்க கால திருச்சபை முதல் கத்தோலிக்க திருச்சபையினுடைய மரபை எடுக்கிற போது குழந்தைகளுக்கு நமது முன்னோர்களுடைய பெயர் போடுகின்ற பழக்கம் உண்டு. முன்னோர்களுடைய பெயர் என்று சொல்கிற போது கடவுளுக்கு முன்னால் வாழ்ந்து நமக்கு முன்னோடிகளாக நமக்கு முன்னோராக இருக்கிற புனிதர்களுடைய பெயர் போடுகின்ற பழக்கம் நமது திருச்சபையில் உண்டு. அது இன்று காலம் கடந்த ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கிறதை நம்மால் காண முடிகிற போது அன்பானவர்களே, அது வருத்தத்திற்குரிய காரியம். கடவுள் நேரடியாக வந்து இங்கு எலிசபெத்துக்கும் சக்கரியாவுக்கும் குழந்தைக்கு யோவான் என்று பெயரிட வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறார். அதுபோல இயேசுவுக்கு பெயரிடுகிற போதும் இயேசு என்று பெயரிட வேண்டும் என்று கபிரியேல் வானதூதரால் அவர்கள் அறிவுறுத்தப்பட்டார்கள். கடவுள் நேரடியாக வந்து கொடுக்காத பெயராக இருந்தால் அது நமக்கு முன்னோடிகளாக இருக்கிற முன்னோர்களுடைய பெயர்களை வைக்க வேண்டும் என்பதற்கு இது இந்த வசனம் ஒரு முன்னுதாரணமாக நிற்கிறது. அன்பானவர்களே, இன்று மாடர்னிசம், நவீனமயமாக்குதல் எல்லாம் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிற போது பெயர்களும் காலத்திற்கு ஏற்றபடியாக புதுமை வாய்ந்ததாக புது பெயர்களாக மாற வேண்டும் என்று பல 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 பெயர்களை சிந்தித்து கொண்டு பலருடைய ஆலோசனை கேட்டுக்கொண்டு தவறான பல பெயர்களை வைத்துக் கொண்டிருப்பதை நம்மால் காண முடிகிறது. அன்பானவர்களே, அந்த நிலை, அந்த மனநிலை நமது விசுவாசிகளிடையிலிருந்து எடுத்து மாற்றப்பட வேண்டும். குழந்தைக்கு பெயர் வைக்கிற போது நமக்கு முன்னால் இந்த உலகத்தில் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக நடந்து போன நமது முன்னோர்கள், நமது மாதிரிகளாக இருக்கிறவர்கள், அவர்களுடைய பெயர்களை பிள்ளைகளுக்கு சூட்ட வேண்டும். அதுவும் காலம் தாழ்த்தி அல்ல, மிக விரைவிலேயே இந்த திருமுழுக்கோடு சேர்த்து, அதற்கு முன்னாலும் அல்ல, குழந்தைக்கு திருமுழுக்கு கொடுக்க போகிற போது திருமுழுக்கின் வேளையில் அந்த பெயரை சூட்டிக்கொண்டு அந்த பெயரையே குழந்தையினுடைய பெயராக நிலைநிறுத்த வேண்டும். அது நமது மரபு, பாரம்பரியம். அதையே இன்று இந்த இறைவார்த்தை பகுதி மூலமாக கடவுள் நம்மோடு கேட்கிறார், நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார், திருச்சபை நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறது. நீ குழந்தைக்கு மிக விரைவில் திருமுழுக்கு கொடுக்க வேண்டும், அவ்வாறு குழந்தையை கடவுளுடைய பிள்ளையாக வளர்த்த வேண்டும். இரண்டாவதாக, நமக்கு முன்னால் கடந்து சென்ற நல்ல மாதிரிகளாக இருக்கிற நமது முன்னோர்களாக இருக்கின்ற பெயர் கொண்ட நல்ல புனிதர்களுடைய பெயர்களை நாம் பிள்ளைகளுக்கு சூட்ட வேண்டும். அவ்வாறாக கடவுளோடு திருச்சபையோடு இணைந்து இவ்வுலகத்தில் கடவுளுடைய ஆசி பெற்றவர்களாக நமது பிள்ளைகளை நாம் வளர்த்தெடுப்பதற்கு முயற்சிப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.